வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல எக்கச்சக்கமான பேரு தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோல நாம தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட, தமிழ்நாடு முழுவதும் இருந்து வேலை தேடுறவங்களுக்கு தங்குற இடத்தோட என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல் வேலை வாய்ப்பு, நிறைய SECURITY வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. எக்கச்சக்கமான SECURITY வேலை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அருள்புரம் பல்லர் ரோட்ல ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்குற SECURITY வேலை வாய்ப்பு ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ங்கிற டையிங்ல இருக்கு. நீங்க தமிழ்நாடுக்குள்ள இருந்து எங்க எந்த ஊர்ல இருந்தாலும் இங்க அருமையா வந்து தங்கி வேலை பார்த்துக்கலாம். மிகப்பெரிய டையிங்கு, இங்க SECURITY வேலை வாய்ப்பு. நீங்க கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. அடுத்து பாருங்க, நிறைய பேரு டென்த் டுவெல்த்து டிகிரி முடிச்ச ஃப்ரெஷர்ஸ் இருப்பீங்க. உஷா யான்ஸ்ன்னு சொல்லி இங்க குடோன் இன்சார்ஜ் மாதிரி இதுவும் தங்குற இடத்தோடு இருக்குது. பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். படிச்சவங்களுக்கான தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு உஷா யான்ஸ். அடுத்து ஜிஆர் கார்பன்ஸ் சொல்லி பல்லடத்துல தங்குற இடத்தோட கார்பன் கம்பெனியில HELPER வேலை வாய்ப்பு, பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம். அதே நிறுவனத்துல குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு இருக்குது, ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள். டெஸ்பேச் சூப்பர்வைசர் மாதிரி, குடோன் இன்சார்ஜ் மாதிரி, லேப் டெக்னீஷியன் மாதிரி ஜிஆர் கார்பன்ல ஆறு பேத்துக்கு மேல தங்குற இடத்தோட படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு ஆனந்த் சினிமாஸ்ன்னு சொல்லி தோட்ட வேலைக்கு நிறைய பேரு எனக்கு மாடு பால் கறக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு இருந்தா சொல்லுங்க கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க, இருபதாயிரம் சம்பளம். ஆனந்த் சினிமாஸ்ன்னு சொல்லி மிகப்பெரிய மால் தியேட்டரு அங்க காங்கேயத்தில் இருக்குது. அந்த நிறுவனத்துக்கு அவங்களோட தோட்டத்துக்கு பால் கறக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு, தோட்ட வேலைக்கு காங்கேயத்தில் இருக்கு பால் கறக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, அயனா ஹெல்த் கேர்ன்னு சொல்லி டெலிவரி பாய் மாதிரி இதுவும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு, பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். இதுக்கு டூ வீலர் லைசன்ஸ் வேணும். டூ வீலர் அவங்க கொடுத்துருவாங்க, உங்களுக்கு டூ வீலர் லைசன்ஸ் மட்டும் இருந்தா போதும். தங்குற இடத்தோட திருப்பூர்ல வேலை வாய்ப்பு, பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு இருக்கு அதே நிறுவனத்துல. அடுத்து நிறைய தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புகள் இருக்குது. லோடுமேன், நிறைய பேர் லோடுமேன் இருப்பீங்க. காளியம்மாள் ஸ்டீல்ஸ் பத்தொன்பதாயிரம் சம்பளம், லோடுமேன் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட ஆறு பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு அந்த நிறுவனத்துல.
அடுத்து நிறைய DRIVER ஹெவி இருப்பீங்க. கேவிஆர் பில்டர்ஸ் DRIVER ஹெவி பதினஞ்சு வேலம்பாளையம் தங்குற இடத்தோட இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். இதுவும் தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு தான். நிறைய பேர் எம்ப்ராய்டரி இன்சார்ஜா இருப்பீங்க. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. கீதாலயா அப்பேரல் சாந்தி தேட்டர் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். எம்ப்ராய்டரி ஆபரேட்டர் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்து தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு பாத்தீங்கன்னா ரூபா அண்ட் கோ, இங்க மார்க்கெட்டிங் கேக்குறாங்க. இது தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அடுத்த தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு ராதிகா ஹோம். இங்க வீட்டு வேலைக்கு இஎஸ்ஐ கொங்கு மெயின் ரோடு தங்குற இடத்தோட வீட்டு வேலை இருக்கு ராதிகா ஹோம்ல. இந்த மாதிரி எக்கச்சக்கமான தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல இதான் சமையல் வேலை வந்தாச்சு பாருங்க. மனோஜ் சித்ரா ஹோம் சமையல் வேலை தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம் பதினஞ்சு வேலம்பாளையத்துல. அடுத்து DRIVER ஹெவிக்கு தங்குற இடத்தோட வெள்ளியங்காடு பகுதி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்ரான்னு சொல்லி காம்பேட்டிங் யூனிட்ல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆக்டிவ் கோடு சொல்யூஷன் தங்குற இடத்தோட திருமுருகன்பூண்டியில டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு இருக்கு. HELPER வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்எஸ் டெக்ஸ்டைல் வெள்ளியங்காடு பகுதி தங்குற வீரபாண்டி பிரிவு தங்குற இடத்தோட HELPER வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் சொல்லி வீட்டு வேலைக்கு டிபிஎன் கார்டன்ல ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ் ஹோம்க்கு வீட்டு வேலைக்கு தங்குற இடத்தோட இருக்கு. பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, நிறைய பேர் HELPER வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோட, DRIVER வேலை வாய்ப்பு, சமையல் வேலை, வீட்டு வேலைன்னு நிறைய தேடிட்டு இருப்பீங்க. நம்ம ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. நம்ம ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. இன்னைக்கே உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. கிளியரா உங்களோட டீட்டெயிலை வாங்கிட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகிற கம்பெனியை கூப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த கம்பெனியிலே பேசிட்டு உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அந்த கம்பெனி செட் ஆகலினாலும் அடுத்தடுத்த நம்பர் கொடுத்து உங்களை நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல வேலை வாய்ப்பு வாங்கி தர்றதுக்கு தான் ஜிவிஎஸ்ல பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. பதினாறு வருஷமா பிரத்யேகமா வேலை வாய்ப்புக்கு இருக்கிற ஒரே வேலை வாய்ப்பு தகவல் மையம் நம்ம GVS Jobs தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.